இனிய வணக்கங்கள் அன்பு உறவுகளே. ஒரு அழகான குட்டி கதை. அழகான நாடு, அந்த நாட்டுக்கு ஒரு ராஜா, அந்த ராஜாவுக்கு ஒரு குரு, ராஜகுரு, ஆணவத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறவர். ராஜாவுக்கு குருவுக்கு அடுத்தபடியாக ஒரு ஆள் ராஜதுரைன்னு பேர். அவன்தான் அந்த நாட்டில் எல்லா கிராமங்களும் மற்றபடி. அவன் எந்த விதமான வருமானத்தை பெருசாக நினைக்க மாட்டான், அது நினைக்க மாட்டான். உண்மையாக அது ஒரு அரசியல் சேவையாக நினைச்சான். ராஜாவுக்கும் அது புரியும். இவன் போய் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் உட்கார்றது, அந்த கிராமத்தில் என்ன தேவைகள் இருக்குன்னு அறிஞ்சிட்டு வர்றது, குறிச்சிட்டு வர்றது, ராஜா கிட்ட சொல்றது, ராஜா அதை வந்து நிவர்த்தி பண்ணுவார். குருவுக்கு இது பிடிக்கல. அவர் ஏன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்தே பஜனை பண்றவர் அவர். இவன் போய் ஃபீல்டுக்கு போய் நல்லா கஷ்டப்பட்டு ஜனங்க மத்தியில போய் நல்ல பேர் வாங்குறான். இது அவருக்கு எரிச்சலா இருக்கு. ஒரு நாள் ஒரு கிராமத்துல இருந்து ஒரு ஆள் வந்து, ஐயா என்னோட 10 ஆடு திருடு போயிடுச்சுங்க ஐயா, கொஞ்சம் ஐயா உதவி பண்ணணும். ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 10 ஆடுக்கு உனக்கு நான் உனக்கு காசு கொடுத்துறேன், தங்க காசு கொடுக்குறேன், நீ ஆடு வாங்கி பொழைச்சிக்கூடாண்டார். குரு உடனே தடுக்கிறார். இவன் போலியானவன், இவன் நம்ம ஊர்லயே பார்த்த மாதிரி எனக்கு தெரியலையே, நம்ம கிராமத்துல இவன் இருக்கிற மாதிரி இல்லையேன்னார். உடனே ராஜதுரை மொல்லமா எழுந்து குருவே வணக்கம்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு, ராஜா இவன் இந்த கிராமத்தை சேர்ந்தவன் தான், இவங்க வீட்டில் நான் உட்காந்து கூழ் குடிச்சிருக்கேன், இவனுக்கு ஆடு மேய்க்கிறது தான் இவனுடைய தொழில், மொத்தம் 40 ஆடுகள் இவங்ககிட்ட இருந்தது, இப்போ 30 ஆடுகள் தான் இருக்கு, 10 ஆடுகள் காணுங்கிறது போன தடவை வந்த போதே கம்ப்ளீட்டாக எனக்கு கொடுத்துருக்கான், அதை தங்கள்கிட்ட நான் சமர்ப்பிச்சிருக்கேன், இவன் சொல்றது உண்மைதான், ஆக நீங்க இவருக்கு தக்க சன்மானம் வழங்கும்படி பரிவோடு கேட்டுக்கிறேன்னு சொன்ன. உடனே ராஜா சிரிச்சுக்கிட்டு உடனே அவனுக்கு தங்க காசை கொடுத்து நீ போயிட்டு வான்னு அனுப்பிச்சிட்டு, குருவே நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க அந்த கிராமத்துக்கு போயிருக்கீங்களா? இல்லை போனதில்லை. அந்த ஆட்டு மேய்க்கிறவனை பார்த்துருக்கீங்களா? இல்லை பார்த்ததில்லை. அப்புறம் எப்படி நீங்கள் அந்த கிராமமே இல்லை, அந்த கிராமத்தில் இவன் இல்லை, ஆடும் மேய்க்கலை, இவன் தொலைஞ்சு போன ஆடு இவன் இல்லைன்னு எப்படி அவளை திட்டவட்டமாக சொன்னீங்க? எல்லாம் ஒரு குத்து மதிப்பாக சொல்றதா ராஜா. ராஜானா எடுத்து வாரி வழங்கிறது கிடையாது, கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்னு. ராஜகுரு உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க ஓய்வெடுக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு, நீங்க ஓய்வெடுங்க, நன்றி வணக்கம், நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அமைச்சிட்டு ராஜகுருவை கொண்டு போய் அந்த இடத்துல உட்கார வச்சு ராஜா அழகு பார்த்தாரு. நாடும் நல்லா இருந்தது, ராஜாவும் நல்லா இருந்தாரு. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.